கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதல்வர் ஆனார். இப்போ இந்த செய்தியை எல்லாரும் கேட்டுட்டீங்களா? ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவோமா? இந்த வடுக வந்தேரிகள் திராவிடோன்ற பேரில் காலங்காலமாக தமிழர்களை ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எப்படி கடந்து போக முடியுது? இவருக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு தகுதி இருக்கா? தமிழ்நாட்டின் டெப்யூட்டி சிஎம் ஆகிறதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குது? இதுதாங்க இவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கான தகுதி. இது வந்து இவர் டெப்யூட்டி சிஎம்மாக இருக்கிறதுக்கான தகுதி. அப்புறம் அடுத்து உதயநிதிக்கு அப்புறம் கருணாநிதியோட பேரன், இவனுக்கு இதுதான் தகுதி. கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்களேன். நம்மளை இந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளிகளாகிய வடுகர்களை வச்சு ஆட்சி செய்ய வைக்கிறாங்களே, அவங்க எல்லாருடைய நடத்தைகளை சிந்திச்சு பாருங்களேன். முதல்ல மு க ஸ்டாலின். இப்போ இந்த ஃபோட்டோவை பார்த்தே பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும் மு க ஸ்டாலின் இவங்களை என்ன பண்ணார், அந்த காலகட்டத்தில் அவர் எப்படி இருந்தாருன்றது. இப்படி ஒழுக்கங்கட்டு இருந்தவர் தான் இப்போ நம்மளுடைய முதலமைச்சர். அடுத்து கருணாநிதி. இவருடைய ஒழுக்கத்தை பற்றிலாம் நம்ம எக்ஸ்பிளைனே பண்ண தேவையில்லைங்க. இவருடைய ஒழுக்கத்தை பற்றி இந்த உலகத்துக்கே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா எடுத்துப்போம். இவங்கள தான் வந்து கடவுளாக பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட ஒழுக்கம் கெட்டவங்கள தான் நம்ம வாயாலேயே அம்மா அம்மான்னு கூப்பிட வைக்கிறாங்க. அப்புறம் இந்த எம்ஜிஆர்,
இவரை பற்றி பழனி பாபா என்ன சொல்லியிருக்காருன்றதை பாருங்களேன்.
ஒரு நாள் கீழே கிடந்தது, என்னடா இது இப்படி ஒரு காகிதம் கிடக்குதுன்னு நான் பார்த்தேன். யோ என்னையா அது ராமச்சந்திரா? அவர் அப்ப நான் ராமச்சந்திரன் தான் கூப்பிடுவேன். என்னையா அது இப்படி? இது ஒண்ணு இல்ல, ஐயோ சாமி, ஐயோ ஐயோ. என்னடா இவன் இதை தூக்கணும்னு இந்த கத்து கத்துறான், போதை மருந்து சாப்பிடறானான்ட்டு. இது ஒண்ணு இல்ல, ஐயோ சாமி, ஐயோ ஐயோ. என்னடா இவன் இதை தூக்கணும்னு இந்த கத்து கத்துறான், போதை மருந்து சாப்பிடறானான்ட்டு. இவன் எங்க போடுறான்னு பார்த்துட்டு இருந்தா தூக்கி போய் நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன். இது வந்து இளமை உணர்வை தூண்டுறது மாத்திரை, இது சாப்பிட்ட உடனே பொம்பளை விட்டு போயிடணும், இது ரொம்ப ஆபத்தானது, இது ரொம்ப சாப்பிட்டாக்க நாளடைவுல கை கால் வாய் இழுத்துக்கணும். அடடே, நான் எம்ஜிஆர் கூப்பிட்டேன், இதை உனக்கு யார் இந்த பழக்கத்தை ஊட்டுனது சொல்லு.
மீண்டும் மீண்டும் சிந்திச்சு பாருங்க, நம்மை ஆள்பவர்கள் ஏன் ஒழுக்கம் கெட்டவர்களாகவே இருக்காங்க?
அப்புறம் இந்த அறிஞர் அண்ணான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அண்ணாதுரை என்பவர் எந்த வம்சாவழியை சேர்ந்தவர் தெரியுமா? பிராமணர்களின் வைப்பாட்டிகளாக இருந்த தேவதாசி வம்சாவழியில் பிறந்தவர் தான் அண்ணா. இதை பற்றி டாக்டர் காந்தராஜ் சொல்கிறதை கேளுங்க.
தேவதாசி வம்ச அந்த அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் அரசியலில் பெருசாக இருந்திருக்காங்க.
யார் யார்?
அண்ணா இருந்திருக்காரு, அறிஞர் அண்ணா அந்த குலத்தை சேர்ந்தவர். அறிஞர் அண்ணா அந்த குலத்தை சேர்ந்தவர் தான்.
எப்படி எப்படி
அவர் முதலியார்னு பட்டம் போட்டுக்கிட்டாலும் அந்த பட்டப்பேர் தான் அது. அந்த கோயில் யார் நிர்வாகத்தில் இருக்குதோ அந்த நிர்வாகத்தில் இருப்பவர்களோடு அவங்க வந்து பாலியல் தொடர்பு வச்சுக்கலாங்கிறது அனுமதிக்கப்பட்ட முறை.
இப்போது தேவதாசி வம்சத்தை சார்ந்தவங்க தான் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள்லாம்.
ஆமாம், அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், பாரதிதாசன், திருவிக்கா, இவங்கெல்லாம் வந்து அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
என்ன அது என்ன இருக்குது?
ஏதாவது பிரச்சனை ஆக போகுது.
பிரச்சனை என்ன இருக்குது? அவங்களுக்கு தெரியுமா அவங்க அந்த இனத்தை சேர்ந்தவங்க.
இன்னும் ஒரு டுபாக்கூர் ஒன்று இருக்குது, ஒன்றுத்துக்கு உதவாத இந்த பெரிய வெங்காயம். இந்த ராமசாமி நாயுடுவை தமிழ்னா தந்தைன்னு சொல்லிக்கிறாங்க.
எனவே ஈவேரா தனது பத்தொன்பதாவது வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை பதினான்கு ஆண்டு காலம் வருமானத்தை இழக்கக்கூடிய மைனர் விளையாட்டுகளில் ஈடுபடவில்லை. வருமானத்தை ஈட்டக்கூடிய மைனர்களுக்கு விலை மாதர்களை சப்ளை செய்யும் மாமா வேலைதான் பார்த்து இருக்கிறார்.
இவர் எங்கேருந்து சூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். மாமா வேலை பார்த்துட்டு இருந்த இந்த ராமசாமி நாயுடுவை என்ன பேச வச்சாங்க? பெண் விடுதலை பேச வச்சாங்க. ஒழுக்கங்கெட்ட இவரை சுயமரியாதை இயக்கம் நடத்த வச்சாங்க. தமிழர்கள்லாம் இவரை தந்தைன்னு கூப்பிடணும். இதுதான் இந்த பிராமணர்களுடைய நோக்கம்.
இவர் தான் தமிழர்களுக்கே சட்டை போடவே சொல்லி கொடுத்தாருன்னுவாங்க. யார்? ஆடைகள் இல்லாமல் அம்மனமான மாநாட்டில் பங்கேற்ற இந்த ஈவே ராமசாமி நாயுடு தான் தமிழர்களுக்கே சட்டை போட சொல்லி கொடுத்தாராம். இந்த பிராமண பிண்டாரிகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம மேலே வன்மம் இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஒழுக்கங்கெட்டவங்களை முதல்வராக்கி அம்மான் வாயால் கூப்பிட வச்சாங்கல்ல, இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த திராவிடம்ன்றதே இந்த பிராமணர்களால் உருவாக்கப்பட்டவை தான். இந்த யூத பிராமணர்களுக்கு அடிமை வேலை செய்யும் இந்த வடுகர்களின் கூடாரம் தான் திராவிடம். அதுலேருந்து ஒரு தலைவர் வரணும்னா அவங்களுடைய ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவே என்ன இருக்குன்னா அவங்க ஒழுக்கங்கெட்டவங்களாக இருக்கணும். இதுதான் முதல் தகுதி. இதெல்லாம் இல்லாமல் சும்மாலாம் வந்துட முடியாது. இந்த தகுதி இருந்தே ஆகணும். இதெல்லாம் ஏன் இந்த பிண்டாரிகள் செய்கிறாங்க? இதுதான் வன்மத்தின் உச்சகட்டம். வீரமும் ஞானமும் கொண்ட தமிழினம் உலகத்துக்கு பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து இந்த உலகத்திற்கு கொடுத்த தமிழினம், பல சித்தர்களையும் ஞானிகளையும் உருவாக்கிய இந்த தமிழினம், குண்டலினி எழுப்பி பல கடவுளர்களை உருவாக்கிய இந்த தமிழினம், உலகத்திற்கே ஞானம் புகட்டிய இந்த தமிழினம், அப்படிப்பட்ட இந்த தமிழினத்தை வேற்றினத்தார்களை வைத்து அதிலும் இழிப்பிறவிகளை வைத்து ஆள வைப்பது தான் ஜோக்கிங்னு சொல்லுவாங்க. இந்த இழிப்பிறவிகள்லாம் தமிழர்களை ஆள்வதை பார்த்து ரசிப்பதில் இந்த யூத பிராமணர்களுக்கு அவ்வளோ மனநிறைவாகுது. இதற்கு மேலேயும் நம்மளாம் இதை பார்த்துட்டு பொறுத்துட்டு போகவே முடியாது. வெகு விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தூய தமிழர்களின் ஆட்சி வரணும். அதற்கு தமிழர்கள் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ நம்மளால் முடிந்த அனைத்தையுமே செய்யணும். தினம் தினம் இந்த இழிப்பிறவிகளுடைய முகத்தை பாருங்க. இந்த இழிப்பிறவிகளால் நம்ம ஆளப்படுறோன்றதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒரு சிலர் சொல்லுவீங்க, இதெல்லாம் அவங்க ப்ரைவசிப்பா, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் ஏன் பேசுகிறீங்கன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் கிடையாது. ஒருவர் பொது தளத்துக்கு வந்துட்டாருன்னா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே ஒழுக்கமாக தான் இருக்கணும். ஒரே சமயத்தில் பத்து பொண்டாட்டிகளை கட்டுறது, பல பெண்களுடன் உறவு வச்சுக்கிறது, பெண்களை வச்சு பாலியல் தொழில் பண்ணுறது, இதெல்லாம் தான் தலைவர்களுக்கான தகுதிகளா? ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்த தமிழர்களை ஒழுக்கமற்றவர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும். இது இந்த பிண்டாரிகளின் எழுதப்பட்ட விதி. இந்த பிண்டாரிகள் தமிழர்களை ஆள்வதற்கு வெறும் பிற இனத்தவர்களை மட்டும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அதில் அவங்க ஒழுக்கமற்று இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
எடுத்துக்காட்டுக்கு ரெண்டு பொறுக்கிங்க இருக்காங்கன்னா அதில் ஒரு பெஸ்ட்டு பொறுக்கியாக பார்த்து தான் தேர்ந்தெடுப்பாங்க இந்த பிண்டாரிகள். அப்படி பொறுக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இந்த உதயநிதி ஸ்டாலினும்.
இந்த விழயத்தை பார்த்துட்டு இருக்க தூய தமிழர்கள் அனைவருமே ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் இணையுங்கள். கூடிய விரைவில் இந்த ஆரியமும் திராவிடமும் தமிழ் மண்ணிலிருந்து அடித்து விரட்டப்பட வேண்டும்.